வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ஃபிட்னஸ் சந்துரு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இருக்குல்லங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அதனுடைய தலையை வந்து போட்டு வேக வச்சு அதுலேருந்து ஃபில்டர் பண்ண எசன்ஸ் தாங்க. ஸோ இதை நீங்கள் காலையில் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வயிறு சுற்றி இருக்க கொழுப்புகள் குறையும், உங்கள் எலும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா போன் வந்து நல்லா வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடி வந்து பார்த்தீங்கன்னா கருமையாகும். ஸோ இதில் எவ்வளவோ நன்மைகள் நிறைய இருக்குது, சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ கருவேப்பிலையை வந்து நீங்கள் பச்சையாகவும் மென்னும் சாப்பிட்லாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து வேக வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா கற்பகத்தரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமானது. ஸோ உங்களுக்கு வந்து சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருவேப்பிலை வந்துச்சு அப்படின்னா, குழம்புல வந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து எறிய வேண்டாம். அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடோட சாப்பிட்டுக்குங்க. பச்சையாக வந்து நம்ம வெறும் வயிற்றுல மென்று சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப நல்லது. Thank you.